ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுள் உங்களையும் என்னையும் அவருடைய சாயலாக படைத்திருக்கிறார். அவருடைய பார்வையில நீங்களும் நானும் மிகவும் அருமையானவர்களாக இருக்கிறோம். ஏன்னா உங்க மேல என் மேல கடவுளுக்கு அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு. அந்த அன்பு இருந்ததுனாலதான் தன்னுடைய ஜீவனையே உங்களுக்காக எனக்காக கொடுத்து நீங்க உங்களை என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட கடவுள் மனிதனிடத்துல சில காரியங்களை வெறுக்கிறார். நம்மளை வெறுக்கல, பாவியை நேசிக்கிற கடவுள். ஆனால் நமக்குள்ளாக இருக்கிற பாவமான சுபாவங்களை கடவுள் வெறுக்கிற தெய்வமாயிருக்கிறார். இப்ப வேதாகமத்துல நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய ரெண்டு வசனங்களில வாசிக்கும் பொழுது கடவுள் எந்த எந்த காரியங்களை வெறுக்கிறார் என்று சொல்லி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் ஆறு அல்லது ஏழு காரியங்களை வெறுக்கிறார். கர்வம் கொண்ட கண்கள், பொய்களை கூறும் நாவுகள், அப்பாவி ஜனங்களை கொல்லும் கைகள், தீய காரியங்களை செய்வதற்கு திட்டமிடுகிற மனது, கெட்டவற்றை செய்வதற்கு ஓடுகிற கால்கள், வழக்கு மன்றத்தில் பொய்யை சொல்லுபவன், உண்மையில்லாதவற்றை கூறுபவன், விவாதங்களை தொடங்கி வைத்து அடுத்தவர்களுக்குள் சண்டை மூட்டுபவன். இப்படிப்பட்டதான காரியங்களை கடவுள் வெறுக்கிறவராயிருக்கிறார். ஆகவே இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் அவைகளை எப்படி நாம் மாற்றிக்கொள்வது, அந்த காரியங்கள் எந்தெந்த விதத்துல நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வருகிற ஒவ்வொரு ஷார்ட்ஸ்ல நீங்களும் நானும் பார்க்க போறோம். ஆனா இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் இந்த காரியங்கள் யாவையும் நம்மிடத்திலிருந்து வெறுக்கிறார். ஆகவே இவைகளை விட்டு விலகுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அவர் உதவி செய்வதற்கு ரெடியாக இருக்கிறார். ஆகவே தீய காரியங்களை விட்டு விலகுவதற்கு முயற்சி எடுங்கள். தேவ ஒத்தாசையோடு ஜெயம் பெறுங்கள். God bless you.